தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்காலத்தின் இருபத்தி ஆறாம் நாளில் என்னோடு நடப்பாயா என்ற தலைப்பில் நாம் இறைவார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு என்னோடு நடப்பாயா ஒப்புரவாகி. தவக்காலம் என்பது ஒப்புரவின் காலம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அப்பா பிதாவோடு ஒப்புரவாக வேண்டும், நம்மோடு வாழ்கின்ற சக உறவுகளோடு ஒப்புரவாக வேண்டும், நம்மோடு நாமே ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாகுதல் என்றால் என்ன என்று சிந்தித்தோம் என்றால், சண்டையோ அல்லது வாக்குவாதமோ கொண்டிருக்கும் இரண்டு நபர்களை கற்பனை செய்து பாருங்கள். அவர்கள் அனுபவித்து வந்த நல்ல உறவு முறிவு ஏற்பட்டு இழந்து போகிற நிலையில் உள்ளது. அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசுவதை நிறுத்திவிடுகிறார்கள். தொடர்பு மிகவும் மோசமாக கருதப்படுகிறது. நண்பர்கள் படிப்படியாக அந்நியர்கள் போல மாறிவிடுகிறார்கள். இத்தகைய பயிர்ப்பு ஒப்புரவாகுதல் மூலம் மட்டுமே மாற்றியமைக்க முடியும். ஒப்புரவாகுதல் என்பது நட்பு அல்லது நல்லிணக்கத்தை மீண்டுமாக மீட்டெடுத்தல் என்றும் சொல்லலாம். பழைய நண்பர்கள் தங்கள் வேறுபாடுகளை தீர்த்து அவர்களது உறவை மீட்டெடுக்கையில் நல்லிணக்கம் ஏற்படுகிறது. ஆம், எனக்கு பிரியமான சகோதரி சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் தம்முடைய உருவிலும் சாயலிலும் படைத்த பொழுது தம்முடைய பரிசுத்தத்தில் பங்கு கொடுத்து எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவிக்கும்படி தன்னுடைய பிள்ளைகளாக ஒரு நல்ல தகப்பனாக அந்த ஏதேன் தோட்டத்தில் உலா வந்தார். ஆனால் ஆதாம் ஏவாளோ அழகின் சூழ்ச்சினால் ஏமாற்றப்பட்டு அந்த தகப்பனோடு உள்ள அந்த உறவில், தகப்பனோடு கொண்டிருந்த அந்த உறவில் விரிசல்களை கொண்டு வருகிறார்கள். நெருக்கமாய் வாழ்ந்தவர்கள், தந்தை பிதாவை முகமுகமாய் பார்த்தவர்கள், கரம் கோர்த்து நடத்தவர்கள் இப்போது அந்நியர்களாய் மாறிவிடுகிறார்கள். தாங்கள் ஆடையின்றி இருப்பதை உணர்கிறார்கள். அவர்களுக்கிடையே இருந்த உறவில் பாவம் என்ற பள்ளம் இடையில் வருகிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட பிளவுபட்டிருந்த அந்த உறவை அப்பா பிதாவுக்கும் நமக்கும் ஆதாம் ஏவாள் செய்த அந்த பாவத்தின் வழியாக பிளவுபட்டிருந்த அந்த உறவை மீண்டுமாய் ஒப்புரவாக்க, அப்பா பிதாவோடு நம்மை மீண்டும் இணைக்க, தகப்பன் பிள்ளைக்குரிய அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து நமக்காய் அனுப்பப்படுகிறார். இதுதான் இன்றைய வாசகத்தில் ஆண் ஆண்டவராகிய கடவுள் புனித பவுலடியார் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார் என்று சொல்லி பவுலடியார் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தான் நாம் அப்பா பிதாவோடு பரலோகத்தோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
இதுதான் அதே பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் பதிமூன்று பதினான்கு வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அழித்தார். இரு இனத்தவரையும் தம்மோடு இணைத்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார். தாமே துன்புற்று பகைமை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். அவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினால, சிலுவையில் அவர் வடித்த அவர் சிந்தின ரத்தத்தினால நாம் அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கப்படும்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அழைக்க அழைக்கப்பட்டிருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற சர்வ வல்லமையுள்ள தேவனோடு கூட, நம் அப்பா பிதாவோடு கூட நம்மை ஒப்புரவாக்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே, இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு யாரும் ஆண்டவரிடத்தில் நம்மை குறித்து பரிந்து பேசவோ நம்மை ஒப்புரவாக்கவோ முடியாது. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஆண்டவருக்கும் இடையில் பாவம் தடையாக நின்றது. உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்வோம், நாம் ஒரு பக்கம், ஆண்டவர் ஒரு பக்கம், ஒருவரை ஒருவர் நெருங்காதபடிக்கு ஒரு பெரிய பள்ளம் நம் நடுவில் இருக்கிறது. அப்பொழுதுதான் சிலுவை நாம் இருவருக்கும் நடுவில் ஒரு பாலமாக வைக்கப்பட்டு நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் சிலுவையில் கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு இப்போது நாம் அப்பா பிதாவை தகப்பனே என்று, அப்பா பிதாவை என்று உரிமையாய் அழைக்கப்படும்படி, அவரை முகமுகமாய் நாம் பார்க்கும்படி, அவருடைய பிரசன்னத்தில் நாம் பிரவேசிக்கும்படி, ஏதோ அவருடைய பரிசுத்த தூய திரு ரத்தம், அவருடைய சிலுவை மரணம் நம்மை அப்போ அவரோடு ஒப்புரவாக்கி இருக்கிறது. இந்த சிலுவை மரணம் மட்டும் இல்லாதிருந்தால் நித்திய அழிவிற்கு நேராக நாம் சென்றிருக்கோம் சென்றிருப்போம். நரகத்திற்கு பாத்திரவான்களாக நாம் மாறியிருப்போம். ஆனால் நம் ஆண்டவராகிய கடவுள் நம்மீது வைத்த அன்பு, தம் ஒரே குமாரன், நம் ஒரே மகன், அன்பு மகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் மீது நம்பிக்கை வைக்கிற யாவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும்படி, அவருக்குள் அவரோடு இணைந்து வாழும்படி நம்மை அளவுக்கு அதிகமாய் நேசித்திருக்கிறார். தம் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். அந்த அன்பு மகனுடைய பரிசுத்த தூய ரத்தத்தை தியானிக்கின்ற இந்த நாட்களில், அவருடைய பாடுகளை தியானிக்கின்ற இந்த நாட்களில், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒப்புரவாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் எந்த நிலையில் விழுந்து கிடக்கிறோம் என்பதை உணர்ந்து பார்த்து மீண்டும் எழுந்து ஆண்டவர் இயேசுவோடு கூட ஒப்புரவாகி பாவ மன்னிப்பு என்னும் ஒப்புரவு அருட்சாதனம் நம்முடைய தாய் திருச்சபையின் வழியாக நம் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சொத்துவாகிய இந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக அப்பா பிதாவோடு ஒப்புரவாகி உடன் பயணிக்கிற குடும்பத்தாரோடு, சகோதர சகோதரிகளோடு, உடன் வேலை செய்கிற சகல நண்பர்களோடு நாம் ஒப்புரவாகி நம்மோடு நாமே ஒப்புரவாகி இந்த தவக்காலத்தின் நாட்களில் இறையின் ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்ள இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய கடவுள் அழைப்பு விடுக்கிறார். இருதயத்தில் இருக்கிற வரட்டு கௌரவங்கள், மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற பொறாமை உணர்வுகள், போட்டி மனப்பான்மைகள், வஞ்சகங்கள், பொல்லாங்குகள், தீய கண்கள், தீமையான சிந்தைகள், அடுத்தவர்களுடைய உயர்வை கலைக்க நினைக்கிற, அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை தடை பண்ண நினைக்கிற தவறான எண்ணங்கள், சுயநல உணர்வுகள், அடுத்தவர்களோடு சகல உறவுகளோடு ஆண்டு கணக்காக மாத கணக்காக நல்ல உறவில் இல்லாமல் இருதயத்தில் வன்கண்களோடு மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு பழி உணர்ச்சிகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் தகுந்த காலம் இதுவே, தகுந்த காலம் இதுவே. ஆண்டவரோடு ஒப்புரவாகி நல்ல ஒரு ம பாவ மன்னிப்பை பெற்று ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்று மீண்டுமாய் மீண்டுமாய் சமாதானத்தையும் அன்பையும் இறை இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள நம்மை நாம் முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிப்போம். பூரண ஆசீர்வாதத்தை இந்த தவக்காலத்தில் பெற்றுக்கொள்வோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன் எங்கள் அன்பு தெய்வமே, எங்களை ஒப்புரவாக்க உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அறிக்கையிடுகிறோம் ஐயா, இந்த ரத்தத்தினால் அன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை, இந்த ரத்தத்தினால் அன்றி எங்களுக்கு ஒப்புரவு இல்லை, இந்த ரத்தத்தினால் அன்றி எங்களுக்கு சமாதானம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து விசுவசித்து அறிக்கையிடுகிறோம். மீண்டும் ஒரு விசை அந்த ரத்தத்தின் வல்லமைக்கு எங்களை ஒப்புரவாக்க, எங்களுக்குள்ளே நாங்களும் ஒப்புரவாக்கப்பட, உம்மோடு ஒப்புரவாக்கப்பட, உடன் வாழுகிற சகோதர சகோதரியோடு ஒப்புரவாக்கப்பட இரத்தத்தின் வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.